அனைவருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் தெரிகிற இரண்டு நம்பர் இருக்கு இல்லையா, 1 2, அதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அல்லது ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒரு நபரை நீங்கள் மனதில் நினைத்து கொள்ளலாம். நாம் இப்பொழுது பார்க்க போவது உங்கள் மனதில் இருப்பவர், நீங்கள் யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நாம் பார்க்க போகிறோம். ஓகே, நம்பர் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் பார்க்கலாம். அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். நீங்கள் தனித்து திறமைசாலியாக நிற்கக்கூடியவங்க. உங்களுக்கான பொருளாதார நிலையில் நீங்கள் ஒரு நிலையாக நிற்கக்கூடிய ஒரு இடத்தில் நிற்கிறீர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, உங்களுக்கான ஒரு புதிய பாதையை நோக்கி பிரபஞ்சத்தை நம்பி நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறாங்க. சிறுபிள்ளைத்தனமாகவும் நீங்கள் இருப்பதாகவும் நினைக்கிறாங்க. உங்களோடு பழகுவது மிகவும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவங்க நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ உங்களோடு ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் அவங்களுக்கு இருக்குது. அண்ட் நீங்கள் ஒரு வழிகாட்டியாகவும் அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க முடியுது. உங்களுடைய ஒரு நல்ல ஒரு அறிவுரைக்காக காத்திருப்பதாகவும் தெரிகிறது. ஒரு சிலர் அவர்களுடைய அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நினைக்கலாம். ஒரு சிலர் உங்கள் இருவருக்கும் இடையில் காதல் என்பதோ இல்லை அன்பு என்பதோ நட்பு என்பதோ இருந்தால் அதில் நீங்கள் கராராக இருப்பதாகவும் ரொம்ப அதாவது ஸ்ட்ரிக்டாக இருப்பதாக அவங்க நினைக்கிறாங்க. இப்படி தான் இருக்கணும், நான் சொல்வது தான் சரி அப்படின்னு நீங்கள் இருப்பதாகவும் அவர்கள் நினைக்கலாம். நீங்கள் அறிவாளியாகவும் இருக்கிறீர்கள் என்பது அவர்களுக்கு புரிகிறது. ஒரு புதிய தொடக்கத்திற்காக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாக நினைக்கிறார்கள். உங்களிடம் குழப்பங்கள் நிறைய இருப்பதாகவும் அல்லது வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும் அதிலிருந்து நீங்கள் தெளிவு பெற்று சரியானதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் நினைக்கிறார்கள். அடுத்ததாக எண் 2 நினைத்தவர்கள், நீங்கள் மனதில் யாரை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று பார்க்கலாம்.
நீங்கள் சில எதிர்மறை எண்ணங்களை கொண்டுள்ளதாகவும் சில குழப்பங்களை மனதில் வைத்திருப்பதாகவும் நினைக்கிறாங்க. உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏதோ மாறி மாறி ஏற்படுவதாக உணர்கிறார்கள். அதிலிருந்து நீங்கள் உண்மையை புரிந்து வெளிவர வேண்டும், எதிர்மறை எண்ணங்களிலிருந்து வெளிவர வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நீங்கள் அதிக திறமைசாலியாகவும் நேர்மையானவர்களாகவும் புத்திசாலித்தனமான ஒரு முடிவை எடுப்பவர்களாகவும் உங்களை பார்க்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் உங்களை நோக்கி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், உங்களிடம் வாக்குவாதம் பண்ணுவதற்கும் தயாராக இருப்பது போல் தெரிகிறது. வேறு ஒரு நபர் உங்களிடம் அவருடைய காதலை தெரிவிக்க விரும்புகிறார். ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்க விரும்புகிறார். வேற ஒரு நபர் அவர் இதுவரை அவருக்கும் உங்களுக்கும் இடையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். பழையதையே நினைத்து கொண்டு இதுவரை எந்த ஒரு செயலும் எடுக்காமல் இருந்திருப்பார், எந்த ஒரு நடவடிக்கையும். இப்பொழுது அவர் உங்களிடம் ஒரு நடவடிக்கை, தனது அன்பை தெரியப்படுத்த விரும்புகிறார். நீங்கள் மனக்கவலையில் இருக்கலாம், இல்லை அவர்கள் மனக்கவலையில் இருக்கிறார்கள். ஆழ்ந்த மனக்கவலை இங்கு தெரிகிறது. அதில் நடந்த விஷயங்களில் இருந்த உண்மையை புரிந்து கொண்டு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். இருவருக்கும் இடையில் அந்த ஒரு ஈகோ இஷ்யூஸ் ஏற்பட்டு இருக்கலாம். அது அவர்களுக்கு சற்று வேதனையாக இருப்பதாக நினைக்கிறார்கள். உங்களோடு உங்கள் நட்பு வேண்டும் என்றும், ஆனால் அவர்களை சுற்றியோ இல்லை உங்களை சுற்றியோ பல பிரச்சனைகள் இருப்பதாக உணர்கிறார்கள். அனைத்து பிரச்சனைகளையும் தாண்டி புதியதாக ஒரு நட்புறவை ஏற்படுத்தி கொள்ள விரும்புகிறார்கள். மேலும் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்றால், நீங்கள் கொஞ்சம் அந்த ஒரு மனக்குழப்பத்திலிருந்து ஒரு தெளிவு பெற வேண்டும், உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும், எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். நீங்கள் சிறு பிள்ளைத்தனமாக இருப்பதாகவும் நினைக்கிறார்கள். அவசரப்பட்டு நீங்கள் எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம் என்றும் அவர்கள் எண்ணுகிறார்கள்.
ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் திணறுகிறீர்கள். அதன் முடிவு உங்கள் கையில் இருப்பதாக உணர்கிறார்கள். அது வேண்டும் என்றால் அது உங்களால் முடியும், வேண்டாம் என்றாலும் அதை நீங்கள் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் இரண்டிற்கும் நடுவில் நிற்பதாக அவர்கள் உணர்கிறார்கள். அதுதான், நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை விட்டால் உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை உங்கள் கண்களுக்கு தெரியும் என்று எண்ணுகிறார்கள். இதுதான் எண் 2 தேர்ந்தெடுத்தவர்கள். நீங்கள் எந்த நபரை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உங்களை பற்றி நினைப்பது என்று நாம் பார்க்கிறோம். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். ஓகே, வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கிறேன். Okay, let's see. Thank you for வாட்சிங். I will meet in my next video. Take care. Bye.